ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தில் எல்லா பறவைங்களுக்கும் தண்ணி தாக எடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாம் அவங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வைக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு வாட்டர் கேனை எடுத்துகிட்டு அந்த வாட்டர் கேனை இந்த அளவில் சைஸில் கட் பண்ணிவிட்டு, கட் பண்ண வாட்டர் கேனை எடுத்துகிட்டு அந்த வாட்டர் கேனில் சின்னதாக ஒரு தொண்டி போட்டுட்டு அந்த தொண்டியில் வந்துட்டு சின்ன கம்பி வந்து உள்ளே நோச்சிட்டு ஒரு ஹைட்டான பிளேஸில் அதை மேலே கட்டிட்டு நல்லா இறுக்கமாக கட்டி மேலே வச்சிடலாம். இது எதுக்காக மேலே வைக்கிறோம்னா, கீழே வச்சா பசங்க தள்ளிடுறாங்க, அப்புறம் இங்கே குரங்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால ஹைட்டான பிளேஸில் வச்சா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக தான் மேலே வைக்கிறோம். மேலே நல்லா டைட்டாக கட் பண்ண வச்சுட்டு இப்போ நம்ம கரெக்டான பிளேஸில் வச்சாச்சு. இப்போ அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சிட்டோமா பறவைங்களும் வந்து குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், தண்ணி குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.